உடல் ரீதியாக கணவன் மட்டுமல்ல மாமனாரும். திருமணமான எழுபத்தி எட்டு நாட்களில் இருபத்தி ஏழு வயது ரிதன்யா எடுத்த முடிவு. திருப்பூரில் திருமணமாகி எழுபத்தி எட்டு நாட்களில் கணவன் மற்றும் மாமனார் மாமியாரின் கொடுமை தாங்கவில்லை என கூறி புது மணப்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டி புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவர் பனியன் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். இவரது மகளான இருபத்தி ஏழு வயது ரித்தன்யாவுக்கும் திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் கிருஷ்ணன் என்பவரது மூத்த மகன் வழி பேரன் கவின்குமார் என்பவருக்கும் இரண்டு மாதங்களுக்கு முன்பு பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றது. ரித்தன்யாவின் அப்பா திருப்பூரிலேயே கார்மெண்ட் பிசினஸ் செய்து வருவதாக தெரிகிறது. ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற இவர்களது பிரம்மாண்ட திருமணத்தில் நூறு சவரன் நகைகளும் எழுபது லட்சம் மதிப்புள்ள வால்வோ காரும் வரதட்சணையாக கொடுக்கப்பட்டுள்ளது. திருமணமாகிய பத்து நாளில் இருந்தே கணவன் கவின்குமாரும் அவரது தந்தை ஈஸ்வரமூர்த்தி, தாய் சித்ராதேவி ஆகியோர் தொடர்ந்து ரித்தன்யாவை சித்திரவதை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த வரதட்சணை போதாது என்றும் மேலும் வரதட்சணை வேண்டும் என்றும் உங்க வீட்டில இருந்து வாங்கிட்டு வா என்று துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக யாரிடமும் கூறாமல் இருந்து வந்த ரித்தன்யா தொடர்ந்து மன அழுத்தத்திற்கு ஆளாகியுள்ளார். பிறகு இவர்களின் சித்திரவதையை தாங்கிக் கொள்ள முடியாத ரித்தன்யா தன் பெற்றோருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். ஆனால் எல்லாம் சில காலத்தில் சரியாகிவிடும் என்கிற ரீதியில் ரித்தன்யாவின் பெற்றோரும் கூறியிருக்கின்றனர். எங்கு சொல்லியும் தன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது என்று எண்ணிய ரித்தன்யா கடந்த ஞாயிறு அன்று கோவிலுக்கு சென்றுவிட்டு வருவதாக கூறிவிட்டு தனது காரில் மொண்டிபாளையம் கோவிலுக்கு சென்றுள்ளார். அப்போது வழியில் சாலையோரம் காரை நிறுத்திய அவர் தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் சில ஆடியோக்களை அனுப்பியுள்ளார். அதில் தொடர்ந்து கவின்குமாரும் அவரது பெற்றோரும் தன்னை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுமைப்படுத்தி வருகின்றனர். கொடுமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே தன்னை திருமணம் செய்துள்ளனர் என்றும் தொடர்ந்து கவின்குமாருடன் வாழ விரும்பவில்லை, அந்த அளவுக்கு தைரியமான பெண் இல்லை நான், வேறு ஒருவருடன் வாழ்க்கையை துவக்கவும் தனக்கு விருப்பமில்லை, எனது வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். கணவர் வீட்டில் தனது நகைகள் உள்ள பெட்டியின் சாவி வைக்கப்பட்டுள்ள இடத்தையும் அந்த ஆடியோவில் கூறியுள்ளார். என்னை நன்றாகத்தான் திருமணம் செய்து கொடுத்தீர்கள், ஆனால் அவர்கள் படுத்தும் பாடு சொல்லில் அடங்காது என்றும் என்னுடைய இந்த முடிவுக்கு என் திருமண வாழ்க்கையும் என் கணவர் மாமனார் மாமியார்தான் காரணம் என்றும் கூறியிருக்கிறார்.
போலீஸோ வேற யாராச்சும் வந்து ஏதாவது சொன்னா நீங்க யாருக்காகவும் தலைக்குனிய வேண்டாம், இதை போட்டு காமிச்சிருங்க. ஏன்னா அவங்க இதுதான் சாக்குன்னு உங்களை இன்னும் அசிங்கப்படுத்த நினைப்பாங்க. இதை யார் முன்னாடி வேணாலும் போட்டு காமிச்சிருங்க.
என்னோட இந்த முய இந்த முடிவுக்கு என்னோட திருமண வாழ்க்கை தான் உண்மையான காரணமே. அவங்களும் அவங்க குடும்பமும் தான் காரணமே. போதும், உடல் ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், மன ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன். எனக்கு இது வேண்டாம், இந்த லைஃப். அதெல்லாம் அவங்க மாற மாட்டாங்க. என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கையே மோசமா போயிருச்சு. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா.
அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, போதும், என்னால் முடியல. நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்கன்னு தெரியும், என்னை வெறுத்துருவீங்கன்னு தெரியும், எல்லாமே தெரியும். காலம் பூரா உங்கள் கூடவே, அவங்க அம்மா அம்மா கூடவே உங்கள் கூடவே இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னாலே நிம்மதியாக இருக்க முடியாமல் ஊருக்காக என்னால் வந்து ஒருத்தர் ஒரு ஒருத்தன் கூட என்னால் இருக்க முடியாதுப்பா. இது என்னைக்கு என் தலையெழுத்துன்னு நான் நினச்சிக்கிறேன். போதும், நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃப்பை. இந்த பஞ்சாயத்து, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, பஞ்சாங்கம் பார்க்குறது, இதனால என்றைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஐம் சாரிப்பா. எனக்கு உண்மையாலுமே வாழ பிடிக்கல. எனக்கு எந்த வித ஹோப்புமே இல்லை. நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு இது வரைக்கும் சத்தியமாக நினச்சதே இல்லை. ஆனால் ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல. நான் போகிறேன்ப்பா, இதுக்கு மேலேயும் இருந்து இருந்து எந்த விதத்துலேயும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு. என்னை மன்னிச்சிருங்க, சாரி.
இதைத் தொடர்ந்துதான் கொண்டு வந்திருந்த தென்னை மரத்திற்கு வைக்கும் பூச்சி மருந்தை உட்கொண்டுள்ளார். இதனால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு வாயில் நுரையுடன் காருக்குள் மயங்கி கிடந்துள்ளார். இதனை பார்த்த அப்பகுதியினர் உடனடியாக திருப்பூர் மாவட்டம் சேயூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் காரை திறந்து பார்த்தபோது ரித்தன்யா உயிரிழந்திருந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவரது உடல் மற்றும் காரை பறிமுதல் செய்த போலீசார் ரித்தன்யாவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருமணமாகி எழுபத்தி எட்டு நாட்களே ஆன நிலையில் இளம் பெண் தற்கொலை செய்து கொண்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தற்போது கோட்டாட்சியர் தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. ரித்தன்யாவின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாகவும் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அவரது உறவினர்கள் மருத்துவமனை முன்பு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் ரித்தன்யாவின் கணவர், மாமனார் மற்றும் மாமியாரும் கைது செய்திருக்கின்றனர். அவர்களை கைது செய்து விசாரிக்க அழைத்துச் சென்றபோது ரித்தன்யாவின் வீட்டார் அவர்களை தாக்க முற்பட்ட போது சலசலப்பு ஏற்பட்டது.